kurangu pommai டயத்தில் இந்த கதை கேட்டேன்.
Maharaja கதை.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
எனக்கு அந்த கதை அப்பயே எனக்கு லைனாக தெரியும். இப்படி அடுத்த ஒரு கதை இருக்கு. எப்பா என்னப்பா நீ சொல்கிற, பயமுறுத்துறியப்பா அப்படின்னு தான் எனக்கு கதையே தெரியும். தெரிஞ்சு தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன். பயங்கரமாக எமோஷன் ஆகிட்டேன்.
ஆ
எனக்கு நான் வந்து அங்கே தியேட்டர்லேயே ஒரு சவுண்டை கொடுத்து கத்திட்டேன். கண்ணில் தண்ணி தண்ணியாக வருது. படம் பார்த்தீங்களா?
படம் பார்த்தேன், படம் பார்த்தேன்.
அந்த சின்ன குழந்தை இருக்குல்ல, எப்படி பண்ண, எனக்கு என்ன அந்த ஆள் பெத்தா தான் பண்ணும்.
ம் ம். ஆமாம், கண்டிப்பாக.
ஒரு தகப்பனும் குழந்தையும் உறவாடுறது இருக்குல்ல, நமக்கு அந்த உறவு தள்ளி தள்ளி போக உணர்வுகள் ரொம்ப கம்மியாயிட்டே இருக்கு.
ஆமாம்.
ஆனால் ஒரு படம்னு திரைப்படம்னு வரும்போது கதறி அழுதுறோம்.
ஆ, பெரிய தாக்கத்தை உண்டாக்கும்ல ஒரு படம் அப்படின்னாலும்.
ஆமாம், ரீல்ஸில் ஒரு மியூசிக் தன தன அப்படின்னோடனே நமக்கு பொப்புன்னு எங்கேயோ எங்கேயோ அடிக்கும் போட்டுல டப்புன்னு.
ம். ஆ.
ஒரு மியூசிக் நம்மளை மாற்றும். நீங்கள் என்ன மூடில் இருக்கீங்க, என்னவா இருக்குன்னு. எனக்கு அது படம் தான் மாற்றணும், மியூசிக் தான் மாற்றணும், ஒன்றுமே இல்லை.
ம்.
ஒரு சின்ன ஒரு
இப்போ ஒரு 5 வயசு உங்களுக்கு, என்ன பண்ணிட்டு இருக்கீங்க?
பைக்கட்டை தூக்கிக்கிட்டு, அப்போல்லாம் நான் படிக்கும்போது என்ன மஞ்சள் பையை தூக்கிட்டு தெரிஞ்சவங்க தானே. ஹைஸ்கூல் படிக்கும்போது கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் வரும்.
ரிஃப்ளெக்ட் வயஸ்க்கு வணக்கம். நான் உங்கள் சுகுமாரன். இந்த இன்டர்வியூவில் நம்ம கூட vidharth அண்ணன் தான் இணைஞ்சிருக்காரு. வணக்கம்ண்ணே.
வணக்கம், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குண்ணா, நீங்கள் எப்படி இருக்கீங்க?
சூப்பராக இருக்கிறேன்.
இப்போ நம்ம கூட இருக்கவங்க ஜெயிச்சாங்கன்னா நம்ம கண்டிப்பாக சந்தோஷமாக இருக்கும். அந்த ஒரு விஷயம்.
ம்
அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் kurangu pommai படத்தில் வந்து நிதிலன் அவர் கூட ஒர்க் பண்ணியிருப்பீங்க.
ம்
டெபியூ டேரக்டர் சூஸ் பண்ணீங்க கரெக்டாக.
ம்.
அதுக்கேற்ற மாதிரி ஒரு பெரிய சம்பவம் பண்ணார் kurangu பொம்மையில். இப்போ maharaja ரொம்ப கேப்க்கு அப்புறம் பண்ணியிருக்காரு. இந்த வெற்றி பெரிய வெற்றி. அது பார்க்கும்போது உங்களுக்கு எப்படி அது சக கலைஞர்?
இதெல்லாம் நிர்ணயிக்கப்பட்ட வெற்றிங்க. நான் இது வந்து ஆல்ரெடி முன்னாடியே போகணும், படம் ரிலீஸ் ஆகிறதுக்கு முன்னாடி சொன்னேன்.
ஆ ஆ.
அது வந்து நீங்கள் எழுதி வச்சுங்க, ஹிட் அடிக்கணும்.
ம் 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 ம்.
நான் இது ஏற்கனவே, ஏன்னா kurangu pommai டயத்தில் இந்த கதை கேட்டேன்.
Maharaja கதை.
ஆமாம் ஆமாம்.
ஆ ஆ
எனக்கு அந்த கதை அப்பயே எனக்கு லைனாக தெரியும்.
ஆ
நான் இப்படி அடுத்த ஒரு கதை இருக்கு. எப்பா என்னப்பா நீ சொல்கிற, பயமுறுத்துறியப்பா அப்படின்னு தான் இருந்தது.
ஆ.
அப்புறம் நிதிலனுடைய டேலண்ட் நமக்கு தெரியும். நீங்கள் என்ன தான் kurangu pommai நான் நடித்த படம்னாலும் அது டைரக்டர் மூவி.
ம் ம் ம்.
நிதிலனை வந்து அந்த ஒரே படத்துலேயே எல்லாருக்கும் தெரிய ஆரம்பிச்சிது.
ஆமாம்.
அவர் இவ்வளோ நீண்ட காலம் எடுத்துருக்கக்கூடாது. ஏன்னா அவர் அந்த படம் முடிஞ்சவொடனே கமிட் ஆகிட்டார்.
ம் ம் ம்.
ஆனால் அவர் ஆர்டிஸ்ட் அப்புறம் வேறு ஏதோ போகலாம். அவர் இப்படி தான் லேட் ஆகிடுச்சு தவிர இது அப்பயே முடிச்சு விட்ட கதை தான் அது.
ஓகே ஓகே. ஆ.
இது ஆல்ரெடி தெரியும், இந்த அடுத்து ஒரு பெரிய ஹிட் அடிக்கும் அப்படிங்கிறது எதிர்பார்த்த ஒரு விஷயந்தான். நானே நேற்று தான் படம் பார்த்தேன். நான் பொள்ளாச்சியில் படம் பார்த்து எனக்கு கதை தெரிஞ்சும் படம் பார்த்து, ஏன்னா நிறைய பேர் சொன்னாங்க அந்த எண்டை சொல்லாதீங்க, படம் பார்க்குறது ஒரு விஷயம், அது மெயின் அப்படின்னு அவங்க கியூரியாசிட்டி.
ம் ம். ஆ ஆமாம் ஆமாம் ஆமாம். ஒரு கியூரியாசிட்டி பில்ட் பண்ணும். ஆ.
அஃப்கோர்ஸ் சினிமா பார்க்குறோம். ஆனால் நான் வந்து எனக்கு கதையே தெரியும், தெரிஞ்சு தான் ஃபஸ்ட் டைம் பார்த்தேன்.
ம் ம்
என் கூட 25 பேர் எங்கள் டீமில் ஷூட்டிங் இதுலேருந்து வந்திருந்தாங்க.
ம் ம் ம்.
எல்லோரும் தெரியும். நான் ரொம்ப பயங்கரமாக எமோஷன் ஆகிட்டேன்.
பா ஆ.
எனக்கு நான் வந்து அங்கே தியேட்டர்லேயே ஒரு சவுண்டை கொடுத்து கத்திட்டேன்.
ம் ம்.
கண்ணில் தண்ணி தண்ணியாக வருது. அப்படியே அங்கேருந்து தியேட்டர்லேருந்து ரூம் ஹோட்டலுக்கு நடந்தே வந்துட்டேன்.
ஆ.
என்னால் முடியல, நிற்க முடியல. எனக்கு நீ என்ன, எனக்கு அழுகு எல்லோரும் பார்ப்பாங்க, அழுகு தெரியும்னு ரொம்ப மோசமாக போகுது எனக்கு எமோஷன் ஒரு மாதிரி.
புரியுது. தேம்பி தேம்பி
அது அப்பயே அவனுக்கு ஃபோன் அடித்தேன், எடுக்கலை.
ஆ.
அவன் அசிஸ்டண்ட்டு சர்தார் வந்து அவன் வந்து மாட்டினான். அவன்கிட்ட வந்து இப்போ அவன் இருந்தாலும் அடிச்சிருவேன் அவனுக்கு.
ம்.
அந்த அளவுக்கு எனக்கு ஒரு மாதிரி எமோஷன், ரொம்ப எமோஷன் ஆயிடுச்சு.
ஆ, ஆ.
ஒரு மாதிரி பயங்கரமாக ஒரு அப்புறம் ஃபோன் அடித்தேன்.
ம், ம், ம்.
அதுக்கப்புறம் நான் ரூமுக்கு வந்துட்டு படுத்தேன். படுத்த உடனே ஃபோன் பண்ணான்.
ம், ம்.
ஃபோன் பண்ணால் அன்பை கூட ரொம்ப ஆக்ரோஷமாக வெளிப்படுத்தணும்னு வச்சுங்களேன்.
ஆ, ஆ. திட்டிட்டீங்களா அவர? ஃபோன்ல.
ஆமாம், எனக்கு என்னால் அடக்க முடியாத ஒரு விஷயம் என்னென்னா, அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, படம் பார்த்தீங்களா?
ஆ. ம். படம் பார்த்துட்டேன், படம் பார்த்துட்டேன்.
அந்த சின்ன குழந்தை இருக்குல்ல, அந்த குழந்தை 2 வயசு குழந்தையா இருக்கும்போது அது பண்ண எனக்கு அது அது எப்படி அதை நடிக்க வச்சா, எனக்கு இதனால வரை அஞ்சலியில் அந்த பாப்பா அஞ்சலி பேபி ஃபேமிலி பண்ணது தான் மைண்டில் இருக்குது இன்னும்.
ம், ம். ம். எப்படி? ஆ. ம், ம். ம், ம், ம்.
ஆனால் அதெல்லாம் இல்லைங்க. இந்த குழந்தை வந்து ஆமாம், அது நல்லா இல்லை, அதான் நல்லா இல்லை, பிடிக்கல, நல்லா இருக்கு ஐயா அப்படின்னு அவர் காதில் போய் சொல்லுது.
தூக்கி சாப்பிட்டு. அந்த செயின் காட்டும்போது பார்த்துருப்பீங்க. ஆ.
எப்படி பண்ண? எனக்கு என்ன, அந்த ஆள் பெத்தா தான் பண்ணும்.
ஆமா, கண்டிப்பா.
ஒரு தகப்பனும் குழந்தையும் உறவாடுறது இருக்குல்ல, எனக்கு அது அது என்னால் எனக்கு என்னால் என்னால் எனக்கு அது வந்து இந்த புல்லரிக்குது, எனக்கு ஒரு மாதிரி ஆயிடுது.
அந்த கன்னத்துல இப்படி கை வைக்கிறது அந்த சீன். ஆ. தாங்க முடியல. ஆ, ஆ. ஆ, ஆ.
அங்கேயே ஸ்டார்ட் ஆயிடுச்சு.
ம், ம்.
அப்புறம் நான் கதறாமல் என்ன பண்ணுவேன்? எனக்கு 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 ஒரு மாதிரி ஆகுதுன்னு வச்சுங்களேன்.
ஆமா.
ரொம்ப
இல்லண்ணா அதான். அப்படி அப்படி ஒரு தகப்பன் வந்து அந்த குழந்தைய அப்படி பெத்திருப்பாங்க. அதான் கடைசி சீன். ஆ.
அதை விட்டுருங்க, இல்லை அதை விட்டுருங்க, போயிடலாம்.
ஆ. ஆமா.
ஆனால் அந்த அந்த படம் ஏன் நமக்கு ஒன்று பண்ணுது அப்படின்னா, இப்போ நான் வந்து நிறையா நான் போகும்போது எனக்கு ஒரு சிந்தனையாக இருக்கும்.
ஆ.
என்ன இருக்குன்னா, நிறையா அதுக்கு முன்னாடிலாம் பேசியிருக்கேன். என்னென்னா, ரோட்டில் மனம் குன்றியவர்கள் இல்லை இந்த பசியாக யாசகம் கேட்குறவங்கெல்லாம் இவங்களெல்லாம் பார்க்கும்பொழுது நம்ம கொடுத்துட்டு போவோம், இல்லை கொடுக்காம போயிடுவோம், ஏன் நல்லா தானே இருக்கான் அப்படின்னு சொல்லிட்டு போய் நானும் போயிருக்கேன்.
ம். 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 ஆமா.
இதில் ஒன்றும் விதிவிலக்கெலாம் இல்லை. நம்ம வந்து ரொம்ப இதுவாக இருக்கிறவங்களுக்கு பார்த்து ஏதோ கொடுத்துட்டு போகிறோம்.
ம்.
ரொம்ப திடகாற்றமாக இருப்பான், அவன் வாங்கி குடிக்க தான் போவான்னு தெரியும்.
ம். ம். ஆமா.
அதை வந்து நம்ம ஏய் பேசாம போ, அதான் கொடுக்கல அப்படின்னு போய் அப்படின்னு கடந்திருக்கு.
ஆமா, ஆமா, ஆமா.
அப்புறம் இது இது என்ன ஆகும்? ஒரு நல்ல விஷயத்தை பார்க்க போகிறோன்னா ஒன்று செய்வோம், இல்லை இல்லை நல்ல நாள் நல்ல விஷயத்துக்கு போகிறோம், ஒருத்தன் கேட்குறான் கொடுக்காம போகக்கூடாது, ஏன்னா நமக்கு நல்லது நடக்கணுமா.
ஆ. ஆமா. ஆ. ஆமா, ஆமா. அந்த
இது இது இதெல்லாம் நானும் பண்ண ஒரு விஷயந்தான். இது நானும் பண்ணதில் பண்ணிகிட்டு இருக்கிற விஷயந்தான்.
ம். ம்.
ரொம்ப பியூராலாம் கிடையாது, இது ஒன்று நடக்கும். ஆனால் எனக்கு அது கொஞ்சம் கடந்தோன்னு ஒன்று தோணும்.
ம்.
இப்போ வரையும் நமக்கு யார் அண்ணன் தம்பியாக இருக்கா? நம்ம கூட பிறந்தவங்க, அப்பாவோட அண்ணன் தம்பிங்க, சித்தப்பா.
ம்.
அப்பாவுக்கு அப்பாவோட அண்ணன், அப்பாவோட தம்பி இருக்கார் இல்லையா, அப்பாவோட அண்ணன் இருக்கார் இல்லையா, அண்ணனுக்கு 2 பசங்க அப்படின்னா அவங்கள்ட்ட நம்ம தம்பிகள்டேருந்தும் அந்த தம்பிக்கும் அண்ணனுக்கும் கொஞ்சம் கேப் இருக்கும்.
ம். ஆமா, ஆமா. ம். ஆமா. டிஸ்டன்ஸ். ஆமா.
தம்பிக்கு ஃபோன் பண்ணி இது இருக்குடா அப்படின்றவோம்.
ஆமா.
அதே பெரியப்பா பையனுக்குன்னா ராஜு அந்த மாதிரி அப்படிம்போம்.
ஆ.
அப்போது அவங்களுடைய பெரியப்பா பசங்க அவங்களோட அப்படின்னா இது எல்லாமே ஒன்று தான்.
ஆமா. ஆ. ஆனா கேப்.
எங்கள் அப்பாவுக்கு சித்தப்பா பையன் இருப்பான்ல, அவங்க அப்பாவுக்கு ஒரு சித்தப்பா பசங்க இருப்பாங்க.
ம், ம்.
அப்போ அது அந்த அந்த தலைமுறை விட்டு போயிருதா?
ஆமா, ஆமா, ஆமா.
அது மாதிரி நம்மளோட உறவுகள் தானே யாராவது இருப்பாங்க.
உண்ம. புரியுது.
நம்ம கடந்து போயிடுவோம். என்னங்க, நமக்கு கூட இருக்கிறவங்கள கண்டா பாவம் இருக்குது. யாருன்னா யார், நம்ம அண்ணன், தம்பி, தங்கச்சி, அக்கா, மாமா, சித்தி, ஸ்ட்ரைட்டாக இருக்கிறவங்க மேலே ஒரு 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 கரிசனை இருக்குது.
ம்.
அந்த கரிசனம் எப்படி இருக்குது?
ம்.
தம்பிக்கு ஒன்று இருக்குது, தங்கச்சிக்கு ஒன்று இருக்குது, அண்ணனுக்கு ஒன்று இருக்குது, பெரியப்பா பையன் இருக்குது, மாமாக்குன்னு ஒன்று இருக்குது, சித்தப்பாக்கு டிஃப்ரென்ஸு, வேரியேஷன்ஸு.
ம். ஆமா, ஆமா, ஆமா. உண்ம.
இவ்வளவு நம்ம மன டச்சில் ஐயோ ஏன் என்னவா ஆ ஆ இவ்வளவு இருக்குது வேரியேஷன்ஸு.
ஆ. ஆ. புரியுது. ஆமா, ஆமா, ஆமா.
நமக்கு அந்த உறவு தள்ளி தள்ளி போக உணர்வுகள் ரொம்ப கம்மியாகிட்டே இருக்குது.
ஆமா.
ஆனால் ஒரு படம்னு திரைப்படம்னு வரும்போது கதறி அழுதுடுறோம்.
ஆமா. யாரு எனக்கு
ஒரு யார் அது யாருமே இல்லையாடா உனக்கு, ஆனால் ஒரு படம் வந்து உன்னை அழுக வச்சிருது, கதற வச்சிருது.
ஆ, ஆ. ஆமா, ஆமா.
அப்போது இவங்களெல்லாம் நம்ம கிராஸ் பண்ணி லைஃப்பில் விட்டுட்டு நம்ம பாட கடுக்காமல் போயிடுவோம். கொஞ்சம் தூரம் போனோன்னு ஒரு 100 அடி போனோன்னே, இது நம்ம உறவில் யாராவது ஒருத்தர் இருந்தா அவங்க வந்து நிற்கிறாங்களே நமக்கு என்னமோ நமக்கு இந்த பிறவி மேலே எனக்கு பெரிய இது நம்பிக்கைலாம் இல்லை.
ம், ம். ம்.
ஆனால் இந்த ஜீவன் மேலே நம்பிக்கை இருக்குது, உயிரோட துளிகள் மேலே நம்பிக்கை ஒன்று இருக்குது. நம்மளாக பிறந்திருக்க ஒன்று, ஆனால் அந்த உயிர் துளி ஒன்றா சேர்ந்து ஒன்றா வருதுன்னு நம்ம ஒரு விஷயத்துக்குள்ளே போகிறோம்னு வச்சுங்களேன்.
ஓகே.
அப்படி நம்ம உறவுகளை நம்ம உதாசீனப்படுத்தி தூக்கி போட்டு போயிடுறோம். அவங்க வந்து நம்மள்ட்ட இருக்குது, இவன் யாருன்னு நீங்களே தீர்மானிச்சிருங்க. அவன் இதுக்கு தான் வாங்குறான், ஏன் இவன் இது வேலை பார்க்க மாட்டானா, அது உங்கள்கிட்ட இருந்தால் கொடு, இல்லைன்னா போங்கிறது ஒரு விஷயத்துக்கு விட நம்ம வேற ஒன்று ஜட்ஜ் பண்ணுறோம்.
இல்ல. ம். ம்.
அப்போ இந்த உறவுகளை பற்றி நம்ம ஒரு யாருக்காவது துரோகம் பண்ணிடுறோம்னா, இப்போ எனக்கு இதை பார்க்கும்போது கனவு கூட யாருக்கும் துரோகம் பண்ணிடாதடா, பாதிக்கப்படுறது உனக்குள்ளே ஒரு ஜீவன்றா, அது என்னென்னமோலாம் யோசிக்க வச்சுட்டு என்னென்னமோ பண்ண வச்சு நமக்குள்ளே இருந்த சிந்தனைகள்லாம் அதோட ஒரு வடிவமாக உள்ளே பார்க்கும்போது ரொம்ப
பெரிய தாக்கத்த உண்டாக்கும்லண்ணா ஒரு படம் அப்படி இருந்தாலும்ல.
ஆமாம் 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 கண்டிப்பாக.
ம், ம். இது இப்ப நீங்க இந்த maharaja பார்த்து உங்களுக்கு ஒரு ஃபீல் வந்துச்சு. இது மாரி நான் இந்த ஒரு படத்த பார்த்தேன். எனக்கு இதே மாரி ஒரு ஃபீல் குடுத்தா அப்படி ஏதாவது படம்?
எனக்கு படம்னு இல்லைங்க, சும்மா ஒரு மியூசிக் என்ன பண்ணிவிடும். அப்படி திடீர்னு ஒரு மியூசிக் அப்படி போட்டுட்டு இருக்கையில் காலைல எழுந்திரிச்சுன்னா டாய்லெட் போகல ஒரு ஒரு ரீல்ஸில் ஒரு மியூசிக் தன அப்படின்னோடனே நமக்கு பொப்புன்னு எங்கேயோ எங்கேயோ அடிக்கும் போட்டுல டப்புன்னு.
ஆ. ம். ஆ, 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 ஆ.
ஒரு மியூசிக் நம்மளை மாற்றும். ஒரு சின்ன துணுக்கு படிக்கிறோன்னா ஒரு துணுக்கோட ஒரு கதை பார்க்கும், ஒரு ஃபோட்டோ நமக்கு மாற்றும்.
ம், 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 ம்.
நீங்கள் என்ன மூடில் இருக்கீங்க, என்னவா இருக்குன்னு எனக்கு அது படம் தான் மாற்றணும், மியூசிக் தான் மாற்றணும், ஒன்றுமே இல்லை.
ம்.
ஒரு சின்ன ஒரு ஒரு வாக்கியம் மாற்றிடும்.
ம். புரியுது. ஆ.
சும்மா ஒரு ஒரு இந்த இதில் போடுறாங்கல்ல கவித்துவ ஒரு சின்ன 2 லைனை போட்டால் அந்த லைனை படித்தா மனசே வேறையாக மாறிடும்.
ஆமா. சூப்பர்ண்ணா. கண்டிப்பா இப்போ வந்து உங்களுடைய மனநிலை வந்து நைட் ஒரு 12 மணி 1 மணி மாரி இருந்துட்டு இருக்கும். நான் இப்ப இத சொல்லும்போதே உங்களுக்கு ஒண்ணு சொல்லிடுறேண்ணா. இப்போ ஒரு 5 வயசு உங்களுக்கு. என்ன பண்ணிட்டு இருப்பீங்க?
5 வயசுல எல்லாமா ஞாபகம் வச்சுக்கிறேன்.
சரி, நான் உங்களுக்கு ஞாபகம் இருக்க மாரி வயசுல. ஒரு 9 வயசு இல்ல 10, 12 வயசு.
இந்த நேரம்லாம் வந்து ஸ்கூலில் தான் இருந்துகிட்ருப்போம்.
ஆ.
ஆமாம், கிளாஸில் இருந்துகிட்ருப்போம். கிளாஸில் வந்து அரட்டை அடிச்சிட்ருப்போம்.
ஆ.
கிளாஸ் முடிஞ்சோடனே பைக்கட்டை தூக்கிக்கிட்டு, ஆமாம் ஸ்கூலில் இப்போ பேக்குன்னு சொல்கிறேன், நம்ம வந்து அப்போல்லாம் நான் படிக்கும்போது என்ன மஞ்சள் பையை தூக்கிட்டு தெரிஞ்சவங்க தானே.
ஆ. பைக்கட்டா? ஸ்கூல். ஆ. ம், ம், ம்,
எது ஜுவல்லரியில் ஜவுளி ஸ்டோரில் உள்ள பை தான் புத்தக பைக்கட்டாக மாறும்.
ஏதாவது கடைக்கு போயிருப்போம். ஆ, ஆ, ஆ.
அதில் வச்சுக்கிட்டு புத்தகத்தை வச்சுட்டு இப்படி வச்சுட்டு ட்ரௌசரை போட்டுட்டு ஸ்கூல்லேருந்து, நான் ஸ்கூல் படிக்கிற இடத்துலேருந்து வீடு வந்து கிட்டத்தட்ட ஒரு 3-4 கிலோமீட்டர் இருக்கும். 3 கிலோமீட்டர் இருக்கும்.
நட தான்.
நட தான். அப்புறம் ஸ்கூல் ஹைஸ்கூல் படிக்கும்போது கிட்டத்தட்ட 6 கிலோமீட்டர் வரும்.
ம், ம்.
அதுவும் நட தான்.
ஆ.
காலையில் 6 கிலோமீட்டர், ஈவினிங் 6 கிலோமீட்டர் நடந்து வர்றது. 3 கிலோமீட்டர் நடந்து வர்றது வந்து நமக்கு அது அலுப்பாலாம் தெரியாது.
போற போக்குலயே அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் பிக்கப் பண்ணிட்டு அப்படியே போவோம்.
அது காலையில் போகிறது தான் வந்து கொஞ்சம் வேகம் இருக்கும்.
ம், ம், ம்.
ஏன்னா கிளாஸில் கரெக்டாக அட்டன் ஆகலைன்னா வெளில நிற்க வச்சுருவாங்க. அது வெயில் எல்லாம் முட்டி போட வைப்பாங்க. அதெல்லாம் ஒன்று இருக்கும்.
ம், ம், ம்.
ஈவினிங் வந்து பயங்கர ஹாப்பி.
ம்.
ஏன்னா காலையில் அவன் அவன் வீட்டிலேருந்து கிளம்பி அவன் அவன் அந்த ஸ்கூலுக்கு வர்றது இருக்கும். அது அப்படி ஏய் அப்படின்னு அப்படி பாலமுருகா ஆறுமுகா அப்படின்னு அப்படி சந்திச்சு அப்படி போகிறதா இருக்கும்.
ஆ. ஆ, ஆ.
ஆனால் ரிட்டர்ன் வர்றது அப்படி இல்லைல்ல, கேங்காக தானே வெளில வருவான்.
ஆமா. ஆமா. ஒரு ஒரு கொத்தா வருவாங்க.
ஒரு குரூப். ஆமாம், வந்தால் கீழே குடியிருப்பு தனியாக, இரவுசரி தனியாக, அருணையர்பட்டினம் தனியாக அப்படின்னு ஒவ்வொரு ஏரியா இருக்குல்ல, குரூப் சேர்ந்துருவோம்.
ஆமா.
அப்படி வந்து இவன் அப்படி ஒரு குரூப் 4 பேர் போவான், இவன் 4, ஒவ்வொரு ஏரியாவுக்கும் 4-5 பேர் கிளாஸ் இருக்கும்.
ஓகே, ஓகே.
அப்போ அங்கே ஆரம்பித்தோம்னா அந்த 3 கிலோமீட்டர் காலையில் ஆல்மோஸ்ட் வந்து 15-20 மினிட்ஸில் நடந்துடும். 20 மினிட்ஸ், 3 kilometre 20 minutes, 3ங்கிற நான் குத்து மதிப்பாக சொல்கிறேன், 20 நிமிஷம்.
6 கிலோமீட்டர். 3 kilometre. ஆ, ஆ. ஓகே, ஓகே. ஆ. ஓகே.
ஆனால் அதே ஸ்கூல் விட்டு ரிட்டர்ன் வரும்போது 2 மணி நேரம், 2.5 மணி நேரம் ஆகிடும்.
ஆமா. பண்ற அலப்பற அப்படி இருக்கும்ல. <chuckles>
அப்படியே இருந்து அங்கே விளாண்டு இங்கே விளாண்டு ஏறி கொய்யாக்காய் பறித்து, அந்த சீதாப்பழம் பறித்து, அங்கே தோட்டத்தில் விழுந்து அப்படியே அதெல்லாம் வந்து ஆல்மோஸ்ட் பொழுது சார் 4 மணிக்கு ஸ்கூல் 4:15க்கு விட்றாங்க.
ம், ம். ஓகே.
வீடு வரும்போது ஒரு 6:30 மணி ஆகிடும்.
ஆ.
அவ்வளோ நேரம். அப்போ 2.5 மணி நேரம் பயணம் வந்து எங்கேயும் உட்காராமல் பயங்கர ஸ்கூலில் காலையிலேருந்து டயரை படித்து அங்கே பிடி பீரியடில் விளாண்டு இங்கே ஒரு 2 மணி நேரம் ட்ராவல் பண்ணி வீட்டுக்கு வந்து வந்தோன்னே பைக்கை போட்டு ஒரு காஃபியை குடிச்சிருந்தா வந்துடுறோம்மா அப்படின்னு கிளம்பி போனால் பசங்களோட போய் வீட்டு பக்கத்தில் கோவில், அங்கே வந்து கோவிலில் வந்து ஓடி பிடிச்சி விளாட்றது, திருடன் போலீஸ் விளாட்றது, கபடி விளாட்றது, ஏகப்பட்டது இருக்குது.
ம், ம். ம். ஆ. எக்கச்சக்கமான விஷயம்.
அப்புறம் கிரிக்கெட் விளாட்றது, இதெல்லாம் இருக்குல்ல.
ஆ.
இதெல்லாம் முடித்து வீட்டுக்கு திருப்பி வரும்போது ஒரு 8:30 ஆல்மோஸ்ட் வீட்டில் எல்லாருமே அப்போல்லாம் தூங்கிடுவாங்க. ஒரு ஆமாம், 8:30க்கு வந்து இந்த உருப்புடியா நீ இப்படி வந்து இப்படின்னு வீட்டில் சத்தம் போட்டு காலை கையை கழுவாமல் சோத்துக்கிட்ட போனால் அடிப்பாங்க.
நைட் டின்னர முடிச்சுட்டு தூங்குவாங்க. ஆ. ஆ. ம், ம். அது ஒரு ஆமா. ஆ.
விசிறி, ஆமாம், விசிறி கட்டை எடுத்து அடிப்பாங்க.
ஆ.
மூதேவி அங்கே கண்ட இடத்துல விளாண்டுட்டு அப்படியே சோத்துக்குள்ளே கை போய் கை கழுவிட்டு வா அப்படின்னா, ஆஹா அப்படின்னா அதெல்லாம் அரைகுறையாக தான் கழுவிப்போம்.
ஆ.
ரொம்ப சோப்பு போட்டு ரொம்ப க்ளீனாக கழுவிட்டு போகலாம் கிடையாது.
இப்ப இருக்க கிளென்லினஸ் மாரிலாம் இல்ல.
ஆ.
அப்படியே தண்ணி ஊற்றி அப்படி ஊற்றா கழுவிட்டாமா சோத்தை போடு அப்படின்னு அந்த அந்த நைட்டு அந்த முட்டை சோத்தை தின்னுட்டு அப்படியே படுத்து அப்புறம் மறுநாள் காலையில் அது எந்த வித எதிர்பார்ப்பும் எந்தவித கேள்வியும் இல்லாமல் ஒரு வாழ்க்கை இருக்குல்ல, ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்.
ஆ. ஆமா. நிம்மதியான வாழ்க்கை இல்ல? ஆ.
நிம்மதியில் ஒரு இப்போது உங்களுக்கு கவலை எங்கே வருது?
ம்.
உங்களுடைய எதிர்பார்ப்பு, உங்களுடைய சிந்தனை வந்து நான் இப்படி ஆக போகிறேன் அதுதான் கவலையாக்குது. அது அதுக்காக போகிறோம்.
ம்.
ஆனால் அப்போ எதுவுமே கிடையாது. உங்கள் லைஃப்பை என்ஜாய் பண்ணுறது தான் லைஃப்.
ம். ம். ம்.
எனக்கு வந்து படிக்கணும்னு கூட கவலைப்பட்டதில்லை.
ம்.
படித்தா தான் நாளைக்கு இப்படி ஆக போகிறோம் இது அப்படிலாம் ஒரு சிந்தனையே கிடையாது.
ம். ஓகே.
படிக்கணும், ஸ்கூலுக்கு போகிறோம், பசங்களாக இருக்காங்க, படிக்கிறோம், அவ்வளோதான் இருந்தது. அது பின்ன ஒரு காலத்தில் நம்ம வந்து படிப்பு ஸ்கூலை விட்டுட்டு வெளியில் வரும்போது நமக்கு சில விஷயங்கள் போகையில் இந்த கல்விங்கிறது அவசியத்தை பின்னாடி புரிஞ்சுக்கிறோம்.
ம். ம்.
ஐயோ இதை நம்ம விட்டுட்டோமே, படிக்க வேண்டிய காலத்தை படிக்காமல்
ம். ஆமா. இப்ப ஃபீல் பண்ணிட்டு இருக்கோமே அப்படின்ற மாரி.
அவன் அப்படின்னு. அதுவும் ஒரு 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 4 நாளைக்கு தான். அதுக்கப்புறம் இந்த அடப்போடா என்ன படித்தா தான், நம்மளாம் படிக்காத மேதவா என்ன ஒன்று அப்படின்னு பாசிட்டிவாக மாற்றுறது.
ம். ம். ம்.
ஆக்சுவலாக கல்வி ரொம்ப அவசியம் நான் சொல்கிறது.
ம். ம்.
ஆனால் இல்லைங்கிறதுக்காக உடஞ்சி போகிறது இல்லை. அதுக்கப்புறம் நம்ம கற்றுக்கிறதுன்னு இருக்குல்ல.
ம். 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 அண்ட் அந்த 5ஆம் மைல்ல கூட உங்களுக்கு கேஸ்லாம் போட்டாங்க தெரியுமா? பார்த்தீங்களா நீங்க?
ஆமாம் ஆமாம்.
ஆமா. நம்ம நம்ம பாட்டு ஏதோ பண்ணிட்டு இருக்கோம். நம்ம மேல கேஸ் வேற போடுறாங்க அப்படின்னு. எப்படிண்ணா அது எப்படி இருந்துச்சு அது பார்க்கும்போது, நியூஸ் பார்க்கும்போது? அ.
எனக்கு அதில் ஒன்றும் பெருசாக இல்லை.
அ.
எப்படி
உண்மையா சொன்னா போடுவீங்களாடா நான் பண்றேன்டா அப்படின்ற மாரியா?
அப்படி இல்லை.
ஆ.
அது அர்த்தங்கட்டத்தனமான ஒரு கேஸ். அது என்ன எப்படி நீங்கள் வந்து சென்சார் வாங்கின ஒரு படம் நீங்கள் எப்படி போடுவீங்க?
ம். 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 உண்ம. ஆ.
படம் பண்ணதுக்கு அது அப்படி ஒரு விஷயம் வந்து தடை செய்யப்பட்டிருப்பாங்க.
ம்.
நியாயமாக அவங்க கேட்டதுனால இருந்தது, அதை கொடுத்து படம் பண்ணான்.
ம்.
அதை யாரோ ஒருத்தர் போட்டார். சரி, அது கொஞ்சம் முன்னாடியே போட்டிருந்தா கொஞ்சம் பப்ளிசிட்டியாக தான் இருக்குங்கிறது தான் அவங்களுக்கு தெரியணுங்கிறதுக்கு.
அ, அ, அ.
அது ஒன்றும் அது
உப்பு சப்பு இல்லாம ஆயிடுச்சு இப்ப போட்டு இல்ல? அப்படியே.
இல்லை.
அ.
ஒரு வகை என்னென்னா நம்ம மேலே எதை அடித்தாலும் ஒன்றும் வேலைக்கே ஆகாது போல இருக்குது.
அ, அ, அ. அதனால அப்படியே விட்டீங்க.
இல்லை இல்லை, நான் சொல்கிறேன், ஒரு சின்ன விஷயம் இதுவா அப்படின்னா அது பரபரப்பாக ஒன்றாகும்.
ஆ. ஆமாமா. ஊதி பெருசாக்குவாங்க.
இப்படி பெருசா நமக்கு இப்படி ஒரு கேஸை போட்டு ஒன்றும் ஆகலையே,
ஆ. அத நினைச்சு நீங்க ஃபீல் தான் பண்றீங்க.
ஃபீல் தான் பண்ணணும்.
ஓகே.
அடச்சே, இது ஒரு பெருசாக வெடிச்சு அது ஒன்று நடந்து அப்படின்னு அது ஒன்றும் இல்லை.
அதுவும் நடக்கல. பண்ணுவோண்ணா, நம்ம ஒண்ணு பண்ணுவோண்ணா.